உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கப்புள்ஸ் இந்த கல்யாணம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றது இது எல்லாத்தையும் இவ்வளோ டிஃபிகல்ட் ஆக்கிட்டாங்க.
Not necessarily husband and ஒய்ஃப்னே கிடையாது. நீங்கள் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கூட இப்படி தான் நடக்குது, சரிங்களா? Any relationship for that மேட்டர்ல ஒரு ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப்பில் அதிகபட்ச பாண்டிங் பிரேக் ஆகிறது வந்து ரெண்டே விஷயத்தால தான். இப்போ கணவன்னா என் மனைவி எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், மனைவினா கணவன் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இதை உடச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், லைஃப் சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஆண், எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், எனக்கு சில விஷயங்கள் தேவை. அதே மாதிரி அவளுக்கும் இது தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஒரு ஃபேமிலியாக இருந்தாலுமே நீங்கள் தனியாக நீங்கள் தனியாக ரெண்டு பேர் தனித்தனி வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
எங்கே தனியாக இருக்கீங்க?
உங்களோட உணர்வுகளில் நான் தலையிட மாட்டேன், என்னோட உணர்வுகளில் நீ தலையிடாதன்றது தனித்தனி வாழ்க்கையானதானே தருது.
கண்டிப்பாக இல்லை, இல்லையே. ரெண்டு பேர் சேர்ந்து வாழணும் அப்படின்னா உனக்கு இருக்கிற விருப்பத்தெல்லாம் விட்டுரு, என்னதை நீ எடுத்துக்கோ.
ம். பாரம்பரியமாக பொண்ணு கல்யாணம் பண்ணி பையன் வீட்டுக்கு போகிறது ரெகுலர், இது ஒரு ரூலாகவே எல்லாரும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதே ஒரு பொண்ணு நான் என் வீட்டை விட்டுட்டு வரேன், நீயும் உன் வீட்டை விட்டுட்டு வா அப்படின்னா அந்த இடத்துல அது தப்பாயிடுது இல்லை சார்?
ஆமாம், அது என்ன தப்புன்னு தான் நான் கேட்குறேன்.
ஆனா இங்க பார்க்கும்போது இந்த சமுதாயத்துல அது ஒரு தப்பான விஷயமா தானே இருக்கு.
யார் உருவாக்குறாத? நீங்கள் ரெண்டு பேர் உருவாக்குறீங்களா, உங்களை சார்ந்தவங்க உருவாக்குறாங்களா?
இப்ப மேலை நாட்டவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை எப்படி உருவாக்கணும்னு தான் கற்றுக் கொடுக்க சொல்கிறேன். என் வாழ்க்கை எனக்கு, உன் வாழ்க்கை உனக்கு. உனக்கு ஒத்து வரலாம் நீ கிளம்பு, எனக்கு ஒத்து வரலாம் நான் கிளம்புறேன். உங்களை நம்பி ஒரு இடத்துல சேர்க்குறாங்க, என்ன நம்பிக்கையில் சேர்க்குறாங்க? கடைசி வரைக்கும் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுங்க. அந்த இடத்துல சேர்ந்த ஒன்றுமே சொல்லிடணும், this is my life, I am going to travel. என்ன காம்ப்ரமைஸ்ன்றது நானும் அவரும் பேசிக்கிறோம். போட்டி நம்ம ரெண்டு பேருக்கு தான், நம்ம ரெண்டு பேர் தான் வாழ போகிறோம் இந்த வாழ்க்கையை.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கடந்த முறை நம்மளுடைய நேர்காணல்ல வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது வாழ்க்கை எப்படி வேணா வாழலாம்னு இருக்கு, ஆனா இப்படிதான் வாழணும்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இந்த வாழ்க்கையை இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த நிலைக்கு வந்து ஒரு நல்ல நிலைக்கு மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தேவையானதா சொல்லியிருந்தாங்க. சக்கரா சக்தி மையம் பரணிதரன் சார் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ன்றது ரொம்ப அதாவது ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப நெருங்கின ஒருத்தர் சொன்னார், கல்யாணமாகி முதல் ஒரு வருஷத்தை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடந்துட்டா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஈஸியானதாயிடும். ஏன்னா அந்த ஒரு 365 நாள் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான டைம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கப்புள்ஸ் இந்த கல்யாணம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றது இது எல்லாத்தையும் இவ்வளோ டிஃபிகல்ட் ஆக்கிட்டாங்க?
மியர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்பு தான்.
ஓகே.
அதாவது நான் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே என்டர் ஆகும்போது, இது நீங்கள் வந்து not necessarily husband and ஒய்ஃப்னே கிடையாது, நீங்கள் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கூட இப்படி தான் நடக்குது, சரிங்களா? Any relationship for that matter. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப்பில் அதிகபட்ச பாண்டிங் பிரேக் ஆகிறது வந்து ரெண்டே விஷயத்தால தான். ஒன்று மணி, இன்னொன்று ட்ரஸ்ட்டு.
ம்.
ஒரு ரெண்டு உறவு உடையிறது இதனால தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது இந்த ரெண்டுத்தையும் தாண்டின ஒரு விஷயம். அங்கே ஒருத்தர் ஒருத்தரோட உண்மையான குணங்கள் தெரியுது. இப்போது ஒரு ஃப்ரெண்டோட மேக்ஸிமம் நான் எவ்வளோ டைம் இருக்க முடியும்? அதிகபட்சம் ஒரு 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம்.
2 hours.
அதுக்கப்புறம் ஒரு டைமில் அவன் டிபார்ட் ஆகணும், நான் டிபார்ட் ஆகணும், இல்லை அவங்க டிபார்ட் ஆகணும், நான் டிபார்ட் ஆகணும். அது வரைக்கும் தான் இந்த ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படி இல்லைல்ல.
ம்
ஒரு ஃபுல் சர்க்கிளை நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஒரு மனிதனோட ப்ளஸ் ஒரு மனிதனோட மைனஸை மறைக்கவே முடியாது. அப்போது நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு அந்த வாழ்க்கைக்குள்ளே போகிறீங்க. ஏன்னா எல்லாருமே செல்ஃப் பீயிங்ஸ் இல்லை. இப்போ உங்களுக்கு, இப்போ எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்களுக்கு நான் பிடிக்கணும்னு நினைக்கிறத பைத்தியக்காரத்தனம், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு நீங்கள் பிடிக்கணும்னு நினைக்கிறது.
ம்
உங்கள் கணவருக்கு ஸ்வீட்டு தான் பிடிக்கும், எனக்கும் ஸ்வீட்டு தான் பிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது you are கிவிங் அப் சம்திங்ல.
தப்பு.
அந்த கிவிங் அப் முதல் சொன்ன மாதிரி இந்த 1 இயர் 2 இயருக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் நான் எதுக்கு பண்ணணுன்ற கேள்வி வரும். முதல்ல பிடிச்சு விட்டதே ஏன் விட்டேன்ற ஒரு கேள்வி வரும்.
ம்
ஸோ இங்கே ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ கணவன்னா என் மனைவி எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், மனைவினா கணவன் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இதை உடச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை உடச்சிட்டிங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். என்னதான் இருந்தாலும் சரி, ரொம்ப சிம்பிள். நான் ஒரு ஆண், எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், எனக்கு சில விஷயங்கள் தேவை. அதே மாதிரி அவளுக்கும் இது தேவைன்னு நான் நினைக்கிறேன். நான் பண்ணுறதெல்லாம் அவள் பண்ண தப்பு இல்லைன்னு நான் நினச்சிட்டேன்னு வச்சுங்களேன், நான் திருந்திடுவேன்.
ம்
கரெக்ட் இல்லை? நான் என்னென்னலாம் எனக்காக நான் பண்ணிக்கிறேனோ அதெல்லாம் அவளும் பண்ணலாம் அப்படின்னு வந்தாலே சில விஷயங்கள் நான் பண்ண மாட்டேன்.
ஓகே சார், அப்போ ஒரு ஃபேமிலியாக இருந்தாலுமே நீங்க தனியா நீங்க தனியா ரெண்டு பேர் தனித்தனி வாழ்க்கையை வாழணும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
எங்க தனியா இருக்கீங்க?
உங்களோட உணர்வுகள்ல நான் தலையிட மாட்டேன், என்னோட உணர்வுகள்ல நீ தலையிடாதன்றது தனித்தனி வாழ்க்கையானதானே சார் இருந்தது?
கண்டிப்பா இல்லை. இல்லையே, நான் உங்களுக்காக வரேன், நீங்க எனக்காக வாழறீங்களே தவிர எனக்கு எல்லாமே விட்டு கொடுங்க நான் கேட்கக்கூடாதுல்ல.
ம்
நான் இப்போ அந்த இடத்துக்கு தானே வரேன் நான். இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ரெண்டு பேர் சேர்ந்து வாழணும் அப்படின்னா உனக்கு இருக்கிற விருப்பத்தெல்லாம் விட்டுரு, எந்த நீ எடுத்துக்கோ.
ம்
அவர் உனக்கு இருக்கிற யாராவது ஒருத்தரோட கை ஓங்கணுன்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேர் கையும் ஓங்க வேணாம்னு தான் சொல்றேன். சேர்ந்து தானே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் எப்படி இருப்போம்?
ம்
இப்போ ஒரு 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 வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் பிடிச்சது செய்றீங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை உருவாக்குறீங்க, அதுக்கான ஒரு அமைக்கல் தான் போறீங்க. இங்கே எங்கேயுமே you are not compromising. ஆனால் நீங்கள் சொல்றதுல காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க. You are compromising with each other. See, we all are adults. நமக்கு நிறைய விஷயங்கள் தேவை. எனக்கு ஒன்று தேவைன்னா என் மனைவி அதுக்கு வளைஞ்சு கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்
என் மனைவிக்கு ஒன்று தேவைன்னா நான் வளைஞ்சு கொடுக்கணுமான்னு யோசிக்கிறேன். கரெக்டா? நான் வெளில போனோம், 8 மணிக்கு நீ வந்துரு நான் சொல்லிட்டு போகிறேன். அதே 8 மணிக்கு மனைவி சொன்னான்னு வச்சுங்களேன், 8 மணிக்கு நான் வெளியே போனேன் நீ வந்துருன்ட்டு. கணவனுக்கு ஒரு சின்ன இது இருக்குது. வெளியே இருந்து பார்க்குறவங்க அதை எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க இந்த உலகத்தில்? யாராவது சொல்கிறாங்களா? உங்கள் கூட இருக்கிறவங்களே முதல்ல என்னடா உன்னை பேர் விட்டு கூப்பிட்றா,
ம்
என்ன நீ உட்காந்துட்டு இருக்கா அதுக்கு மேலே உட்கார சேர் மேலே, இதெல்லாம் இது அன்புக்கும் ஒரு மனிதனோட வாழ்க்கைக்கும் இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? நீ உட்காந்தானா, நின்னானா, கால் நீட்டி நின்னானா, படுத்தானா, என்ன வந்தானா, That is how we have been taught. இதை தான் உடைக்க சொல்கிறோம். இதை நீங்கள் எப்படி பழகுறீங்களோ இதை யார் பார்க்குறா? நீங்கள் அப்புறம் கொண்டு போகிற ரெண்டு வாரிசு பார்க்குது, என் அப்பா என் அம்மா எப்படி பழகுறாங்க அப்படின்ட்டு.
ம்
நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் முதல் கொண்டு அங்கே இருக்குது. நீங்கள் மனைவியை பேர் விட்டு தான் கூப்பிடுவீங்க, வாடி போடின்னு தான் கூப்பிடுவீங்க, இல்லை வேற மாதிரி தான் கூப்பிடுவீங்கன்னா அதை தான் அவனும் கற்றுக்கிறான்.
ம்
You don't call them by different names. See, ஜெனரேஷன்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் இல்லை, அன்னைக்கு இருந்த மாதிரி உடை நீங்கள் இன்னைக்கு போடல, அன்னைக்கு இருந்த மாதிரி உணவு நீங்கள் பண்ணல, அன்னைக்கு இருந்த மாதிரி வாழ்க்கை சூழ்நிலை நீங்கள் இல்லை. அப்போ இதெல்லாம் மாறினப்போ வாழ்க்கை வாழக்கூடிய முறையை மட்டும் ஏன் மாற்ற மாட்டீங்க?
ம்
Always you are talking about a compromisation situation தான்.
பாரம்பரியமா வந்து ஒரே விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது குடும்பம்னு வரும்பொழுது இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பாரம்பரியமா பொண்ணு கல்யாணம் பண்ணி பையன் வீட்டுக்கு போறது ரெகுலர், இது ஒரு ரூலாவே எல்லாரும் மெயின்டைன் பண்றாங்க. இதே ஒரு பொண்ணு நான் என் வீட்டை விட்டுட்டு வரேன், நீயும் உன் வீட்டை விட்டுட்டு வா அப்படின்னா அந்த இடத்துல அது தப்பாயிடுது இல்ல சார்?
ஆமாம், அது என்ன தப்புன்னு தான் நான் கேட்குறேன்.
ஆனா இங்க பார்க்கும்போது இந்த சமுதாயத்துல அது ஒரு தப்பான விஷயமா தானே இருக்கு.
யார் உருவாக்குறாத? நீங்கள் ரெண்டு பேர் உருவாக்குறீங்களா? உங்களை சார்ந்தவங்க உருவாக்குறாங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் அது உருவாக்குறதே இல்லையே.
ம்
எந்த ஒரு கணவன் மனைவியோ நீ நானும் சந்தோஷமா இருக்கணும், தனியாக ஒரு இடம் தேவைன்றது வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க, சொன்னதே கிடையாது. இது உருவாக்குறது யாரு? அந்த இம்பார்ட்டன்ஸை யார் கொடுக்கறது?
ம் Society.
Correct, because you are giving importance to society. என்னைக்காவது ஒரு கணவனோ ஆர் ஒரு மனைவியோ ஆர் ஒரு ஆணோ பெண்ணோ தன்னை சார்ந்தவங்கள, தவறுங்கப்பா எங்களுக்கு திருமணம்னு ஒன்று ஆயிடுச்சு, இது என் குடும்பம், நீங்கள் வாழ்ந்தீங்க நான் வாழறேன், என் மனைவி நான் இப்படி பார்த்துக்கணும், அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும் சொல்கிற தைரியம் ஒரு கணவன் கிடையாது. இதே ஒரு பொண்ணு ஒரு அம்மா கிட்ட, இது என் கணவன், இது அவன் குடும்பம், அவனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் பார்த்துக்கிறோம், நீ தலையிடாது, இது யாருமே சொல்கிறது இல்லையே. Because you always want people to support you ஏதோ ஒரு சைட்ல இருந்து அப்படின்ட்டு.
ம்
இந்த புரிதல் என்னைக்கு வருதோ அது சத்தியமாக இது நடக்கும். இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு போங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது வாழ்க்கை.
ம்
ஏன்னா சூழ்நிலை அப்படி கொண்டு போயிடும் அவங்கள. அதை இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு அவங்க புரிதலுக்கு வந்துருவாங்க.
சார், அப்ப நீங்க சொல்றது பார்த்தா அதாவது நமக்கு 10 வருஷம் கழிச்சு வரக்கூடிய வாழ்க்கையை தான் இப்ப மேலை நாட்டவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நான் அடாப்ட் பண்ணணும்னு சொல்ல, மேலை நாட்டவர்கள் இப்படி வாழவே இல்லையே. வேலை நாட்டவர்கள் என்ன பிடிக்கல நீ கிளம்பு நான் கிளம்புன்றாங்க. நான் பிடிக்கல நீ கிளம்பு நான் கிளம்புன்னு சொல்லவே இல்லையே.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை எப்படி உருவாக்கணும்னு தான் கற்றுக் கொடுக்க சொல்கிறேன்.
ம்
மேலை நாட்டவர்களோட கல்ச்சர் எப்படி இருந்ததுன்னா, என் வாழ்க்கை எனக்கு, உன் வாழ்க்கை உனக்கு, உனக்கு ஒத்து வரலாம் நீ கிளம்பு, எனக்கு ஒத்து வரலாம் நான் கிளம்புறேன். நம்ம பெற்றவங்க ஒரு வயசு வரைக்கும் கூட வச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க கிளம்பட்டோன்ட்டு. இங்கே நம்ம கல்ச்சர் அது கிடையவே கிடையாது. என்ன ஆனாலும் கூடி வாழ்வது தான். ஏங்க எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குங்க, நான் யாருக்கு வந்து சொல்லுவேன்?
என்னோட அம்மா அப்பா கிட்ட மீன்ஸ் எனக்கு கஷ்டம்னா என்னோட அம்மா அப்பா கிட்ட நான் சொல்லுவேன்.
நீங்க ஏன் புருஷன் சொல்ல மாட்டீங்க?
சார், என்னதான் இருந்தாலும் அவர் இப்போ வந்தவர் இல்லையா?
இப்போ வந்தவராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் கூட வரப்போகிறது அவர் தானுங்க. கரெக்ட் இல்லை? அதே மாதிரி தானே உங்களுக்கும். இவ்வளோ நாள் ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல உங்களை சேர்க்குறாங்க, உங்கள் டெஸ்டினேஷன் ஒன்று இருக்குல்ல, you are going to travel with this person.
ம்
So obviously நீங்கள் அவரோட அந்த வாழ்க்கையை வாழறதுக்கான வழியில தானே போகணும். எவ்வளோ நாள் இதையே பிடிச்சிட்டு போவீங்க?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் தாய் தந்தைன்றவங்க வாழ்ந்தவங்களா இல்லையா?
வாழ்ந்தவங்க,
நீங்கள் வாழ போகிறவங்களா இல்லையா?
வாழ போகிறோம்,
வாழ்ந்தவங்க முக்கியமாக, வாழ போகிறவங்க முக்கியமா?
வாழ போகிறவங்க தான் முக்கியம்.
Your decision is yours.
ஆனால் எங்களுக்கான அந்த வேயை காட்டுறதே பேரண்ட்ஸ் தானே சார்.
கண்டிப்பாக காட்டுறது அவங்க தான். கடைசி வரைக்கும் அவங்கள போட்டுறணும், தப்பே கிடையாது. ஆனால் அதுக்காக அவங்க கைப்பிடிச்சி கூட்டு போகணும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்பு.
ம்.
நீங்கள் அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, அவங்கள கன்சல்ட் பண்ணிக்கோங்க, எல்லாமே பண்ணிக்கோங்க. ஆனால் டெசிஷன் நீங்கள் ரெண்டு பேர் எடுக்க வேண்டியது. உங்கள் டெசிஷனை இன்னொரு கையில் குத்திங்க, நீ உங்கள் வாழ்க்கை எப்படின்றத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். உங்கள் கூட நான் வந்தேன்றதுக்காக என்கிட்ட உங்கள் டெசிஷனை கொடுத்தீங்கன்னா தப்பு இல்லை. உண்மை தானேங்க இது.
ஓகே. எஸ்.
இந்த புரிதலை வந்து நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் இதை யாருக்கு கொடுக்கணும்? உங்கள் பசங்களுக்கோ உங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கோ இதை நீங்கள் கொடுக்கணும். அவன் புரிஞ்சுக்கணும் உங்களை பார்த்து. நீங்கள் என்ன, see, you are living example of your life. நீங்களும் உங்கள் கணவனும் உங்கள் நீங்கள் எப்படி வாழறீங்களோ அந்த வாழ்க்கை தான் அவனுக்கு பிரதிபலிப்பு.
ம்.
அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் பசங்கன்னு சொல்ல, எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை தான் அவங்களுக்கு பிரதிபலிப்பு. நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா அவன் நல்லது பண்ணுவான். நீங்கள் உங்கள் புருஷனுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணு அவன் புருஷனுக்கு மரியாதை கொடுப்பா. நீங்கள் அவங்க குடும்பத்தை எப்படி செட் பண்ணுறீங்களோ அப்படி தான் அவன் செட் பண்ணுவான். ரொம்ப சிம்பிளுங்க. என் வாழ்க்கையை நீங்கள் ஒரு இடத்துல குத்துட்டீங்க, சரியா? கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்றது அப்படி தானே?
ஆமாம்.
அவங்க ஒருத்தரை நம்பி தானே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு உங்களை கூடயே வச்சுப்பாங்களே. உங்களை நம்பி ஒரு இடத்துல சேர்க்குறாங்க. என்ன நம்பிக்கையில் சேர்க்குறாங்க? கடைசி வரைக்கும் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த இடத்துல சேர்ந்த ஒன்றுமே சொல்லிடணும், this is my life, I am going to travel. என்ன காம்ப்ரமைஸ்ன்றது நானும் அவரும் பேசிக்கிறோம்.
ம்.
கரெக்டா? ரிங்கில் இருக்கிறது நீங்கள் நானும் தானே. போட்டி நம்ம ரெண்டு பேருக்கு தானே, நம்ம ரெண்டு பேர் தானே வாழ போகிறோம் இந்த வாழ்க்கையை.
ம்.
கூட வரவங்களாம் சேர்த்துக்கினா நம்ம எப்படி வாழ முடியும்? இந்த புரிதல் ரெண்டு பேருக்கு வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வெறும் பார்வையாளராக மட்டும்தான் இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பேசினாலும் பெருசாக எல்லாம் பேசிட்டு உள்ளே வந்து அவங்க அப்படி தான் போயிடுவாங்க. நீங்கள் உள்ளே வந்து அவங்க அப்படி தான் போகணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் நல்லா இருக்கும். இந்த வாழ்க்கைன்ற அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் they act very clearly. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். ஆனால் உண்மை அவங்க ரெண்டு பேரும் நல்லா ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ புரிதல் அடிப்படையில் உங்ககிட்ட தான் இருக்குது.
ஓகே.